என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் இன்பமோ துன்பமோ எல்லாம் எப்படி எடுத்துக்கொள்கின்றோம் என்பதை பொறுத்துத்தான் வாழ்க்கையின் நினைவுகள் அமையும். துன்பம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் அது தன்னால் விலகுமா என்றால் இல்லை அல்லவா? அதனை அனுபவித்து அதை எதிர்நோக்கி கடந்து வந்துதான் ஆக வேண்டும். எல்லாம் நீ எடுக்கின்ற மனப்பக்குவத்தில் தான் அமைந்துள்ளது. இன்பமும் துன்பமும். அடிபட்டால் வலிக்கும் என்று தெரியும். அடிபட்டவுடன் நீ அழுகிறாய். உன் மனதில் வலிக்கின்றது என்ற உணர்வு தோன்றியதும் நீ கண் கலங்குகின்றாய் அல்லவா? அதற்காக இனிமேல் எங்கேயும் செல்லக்கூடாது, நகரக்கூடாது, அப்போது தானே அடிபடும் என்று யோசித்தால் வாழ முடியுமா குழந்தாய்? அதை போல துன்பம் உன்னை காயப்படுத்தும் என்று தெரியும், அது வலிக்கும் என்றும் தெரியும். அதை தைரியத்துடன் ஒரு முறை இருமுறை நிமிர்ந்து பார், அது உன்னை என்ன செய்கின்றதென்று. எதற்கும் மனம் தளராதே. உன்னால் முடியும் என்று போராடு, துணிந்து நில். பல வெற்றி கனிகளை பறிப்பாய். உனக்கான நல்ல நேரம் வரும் வரை என் மடி மீது அமர்ந்து உன் கர்மாக்களை கழி. நீ தோல் சாய உன் saiappa நான் இருக்கின்றேன். வீணாக கலக்கம் கொள்ளாதே தங்கமே. நாளை என்ன செய்யலாம் என யோசிக்கலாம், ஆனால் நாளை என்ன நடக்குமோ என யோசிக்காதே. அது நிம்மதியை கெடுத்துவிடும். வார்த்தைகளா எவருக்கும் பதில் சொல்லாதே. நீ வாழும் வாழ்க்கையே அவர்களுக்கு பதிலாக இருக்க வேண்டும். துணிந்து முன்னேறு. உனக்கு வெற்றியை கொடுப்பது என் பொறுப்பு. பகை, பொறாமை ஆகியவற்றை நீ வெளியிட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே திரும்பி வந்து சேரும். உதவி கிட்டும் என்ற நம்பிக்கையுடன் அஞ்சாமல் செயலில் ஈடுபடு. எங்கிருந்தாவது உதவி உன்னை வந்து சேரும். நம்பிக்கை இருந்தால் செயல் வெற்றி பெறும். ஆற்றல் இருந்தாலும் அறிவு இருந்தாலும் ஆண்டவனின் அருள் இல்லை என்றால் இங்கு எதுவுமே சாத்தியமல்ல மனமே. அமைதியாயிருப்பது நல்லது தான். ஆனால் நீ எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசாமல் விட்டுவிட்டால் அது உன் வாழ்நாள் தவறாகிவிடும். தந்திரம் பழகு. யாருக்கும் குழி பறிக்கல்ல. யார் பறித்த குழியிலும் நீ விழாமல் இருக்க. உண்மையானவர்களின் மனம் கூட மண்பானை போன்றுதான். எந்த சொல்லையும் தாங்காமல் உடைந்து விடுவார்கள். உன் வாழ்க்கை நேர்மையாய் இருந்தால் நீ யாருக்கும் பயப்படவும் தேவையில்லை, பணிந்து செல்ல அவசியமும் இல்லை. நமக்காக யாரும் இல்லை என வருத்தப்படுவதை விட நமக்கானவர்கள் அவர்கள் இல்லை என கடந்து போய்விடு. வாழ்க்கை வசமாகும். மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும். மகான் போல வாழ வேண்டும் என்ற அவசியமில்லை குழந்தையே. அன்பை கேட்டு வாங்காதே. அடுத்தவர்களிடம் ஆறுதலை தேடி செல்லாதே. கெடுதல் செய்தவர்களை மீண்டும் வாழ்க்கையில் சேர்க்காதே. அவமானப்படுத்தியவர்களை ஒருபோதும் மறக்காதே.
திமிரானவர்களிடம் திமிர்கொள், திறமையை செதுக்கு, தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள். யார் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றும் தங்கமே. உன் விதி உள்ளவரை பயணம் செய்வார். மரணம் வரை வருபவர்கள் யாரும் இல்லை. இவ்வுலகில் உனக்கு நீ மட்டும்தான் உறவு என்பதை புரிந்து கொள். வீரனே ஆனாலும் காலம் அறிந்து செயல்படாவிடில் தோல்வி நிச்சயம். ஆகையால் வெற்றியின் மகத்துவம் பலத்தில் அல்ல, தாக்கும் விதத்தில் உள்ளது. தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் என்றுமே வென்றதில்லை. நல்ல நம்பிக்கையில் உருவாகும் கருத்துக்கள் என்றுமே அழிவதில்லை குழந்தையே. ஆயிரம் நன்மைகள் செய்திருந்தாலும் நீங்கள் புரிந்த ஒரு தவறினை மட்டுமே சுட்டிக்காட்டும் உலகம் இது. எதிலும் கவனமாக இரு குழந்தையே. எதிர்பார்ப்பு மனிதனின் இயல்பு. இருப்பினும் எவரிடமும் எதனையும் எதிர்பார்க்காமல் வாழ்வதே வீண் கவலைகளை தவிர்க்க வல்லது. உன்னை எதிர்க்க எவரும் இல்லையெனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது. எதிரியை எதிரேவை, துரோகியை தூரவை. நமது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆனால் நம் குணத்தின் அழகு நாம் செய்யும் செயல்களில் தான் தெரியும். விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே உன் எதிரி பயப்படுவான். மகிழ்ச்சியின் பாதையை எங்கு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. காரணம், மகிழ்ச்சி என்பதை பாதைத்தான் குழந்தையே. ஒரு மனிதனின் அழகானது அவனது நிறமோ பணமோ அல்ல, அவனது அன்பான குணமும் சாந்தமான மனதும் தான். நல்லவை முதலில் நரகமாக தோன்றும், முடிவில் சொர்க்கமாகும். தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும், முடிவில் நரகமாகிவிடும். தனித்து பறக்க ரெக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது, மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும். வெற்றி எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்காது. அதுபோலத்தான் தோல்வியும் திட்டமிட்டது போலவே நிகழாது. வாழ்க்கை பல ஆச்சரியம் நிறைந்த பயணம். அதில் எது வந்தாலும் மகிழ்ச்சியோடு ஏற்பது சிறப்பு. நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி குழந்தையே. நீ என்னை சரணடைந்திருக்கின்றாய். உன் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். யாரிடமும் எதையும் கேட்காதே. என்னிடம் மட்டும் உனக்கு தேவையானதை கேள். உனக்கு எது செய்ய வேண்டுமோ அதை நான் நிச்சயம் செய்வேன். நேர்மையாக வாழ்ந்து பார். எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது புரிந்துவிடும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே நான் என்றும் விரும்புகின்றேன். எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணையிருக்கும். நிறைவேறாத ஆசைகளோடு போராடுவதை விட்டுவிட்டு திருப்திகரமான மனதோடு கரை வந்து சேர்வதே இந்த வாழ்க்கையில் உள்ள ஆக குறைந்த ஆசை.
தைரியமாக போ. எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த Sai உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உடன் வருகின்றேன் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல். உனக்கு தேவையானதை அவர் தானாகவே செய்வார். உன் தவறுகள் மற்றவர்களால் உடனே மன்னிக்கப்படுமாயின் ஒன்று அவர்களுக்கு நல்ல மனம் இருக்க வேண்டும், அல்லது அவர்களிடம் நிறைய பணம் இருக்க வேண்டும். பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பும் என்றுமே பயனற்றது குழந்தையே. விரும்பாத ஒருவரிடம் விவாதம் செய்வதை விட விலகி நிற்பதே நல்லது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. கொடுத்து பழகிவிட்டால் யாரையும் கெடுத்து வாழ மனம் வராது. நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழாதே. அழுதது போதும் தங்கமே. எவரெவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது. ஆசைக்காக பொய்யாக வாழ்வதை விட பாசத்திற்காக உண்மையாக வாழ்ந்து பார். மனதிற்குள் வலியும் குறையும், வாழ்க்கையும் அழகாக இருக்கும். உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு, உயர்த்தி பேசும்போது செவிடனாயிரு. வாழ்வில் எளிதில் வெற்றி பெறுவாய். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என நினைத்து வாழ பழகிவிட்டால் மகிழ்ச்சியை நாம் தேடி செல்ல வேண்டியதில்லை. மகிழ்ச்சி நம்மை தேடி வரும். காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரம் அல்ல, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல. வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது குழந்தையே. எவர் ஒருவருக்கு அதிக கோபம் வருகின்றதோ அவர்கள் நேர்மையானவர்கள். ஏனென்றால் பல ஏமாற்றத்தை கண்டவர்கள். வலிகள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் உன் கூடவே பக்கபலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்து செல்வேன். விரும்பியதை பெறுவதெல்லாம் பெரிய காரியம் ஒன்றுமில்லை. விரும்பியது கிடைக்குமா என்ற பதட்டமில்லாமல் இரு. அதுவே உன் தேவையை அடைய ஆயிரம் வழி பிறப்பிக்கும். வாய்ப்பே இல்லை என்றாலும் நான் பிறக்க வைப்பேன். கவலையே படாதே, நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. மனித வாழ்க்கையே ஒரு நாடகம் குழந்தையே. அதில் ஆளுக்கு ஒரு வேடம். ஒரு சிலர் நல்லவர்களாக. இயக்குனரான எனக்கு தெரியாதா யார் நன்றாக நடிக்கின்றார் என்று? வழிகளை மட்டும் பார்த்து ஓய்ந்து விட்டதா? அதன் பின்னால் வந்த வழிகளை நீ கவனிக்கவில்லை தங்கமே. காரணமே இல்லாமல் எந்த வழியும் வந்து செல்வதில்லை. காரணத்தை கண்டுபிடி, காரியத்தை நான் நடத்தி தருகின்றேன்.
வாழ்வதே வீண், இனி வாழ்ந்து என்ன செய்வது போன்ற எண்ணங்கள் உனக்குள் ஏற்படும் போது அந்த நேரத்தில் இறைவன் இருக்கின்றான் என்பதை மறவாதே. அதன் பிறகு உன்னை அவன் வழிநடத்தி செல்வான். மனம் வருந்தாதே, எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உன்னுடன் உன் saiappa நான் இருக்கின்றேன். ஓரிடத்தில் நீ நிராகரிக்கப்பட்டாய், உண்மைதான். மனம் தளராதே. உனக்கான வேறொரு இடம் நிச்சயமாக காத்திருக்கின்றது. நம்பி இரு. சிறப்பான பலனை வெகு சீக்கிரம் அடைவாய். உன் வேகம்தான் உன் வேதனைக்கான முதற் காரணம். நிதானமாக யோசி. நிதானத்தின் ஆழத்தில்தான் உன் தேவை மற்றும் பிரச்சனைக்கான அத்தனை விடைகளும் ஒளிந்திருக்கின்றது. எந்த உறவாக இருந்தாலும் பழகுவதற்கு முன் எதிர்பார்ப்பை குறைத்துக்கொள். இதை முதலில் பழக்கப்படுத்திக் கொண்டாலே உன் வாழ்வில் தற்போது நடக்கும் பல பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் தடுத்துக் கொள்ளலாம். கருணை பனி போன்றது. அது மறைக்கும் அனைத்தையும் அழகுபடுத்துகின்றது. நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை பெரியது குழந்தையே. பொறுமையோடு இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைந்தே தீருவா. மனதில் நம்பிக்கை மட்டும் வை. கனவுகள் நனவாகும் காலம் வெகு தூரம் இல்லை தங்கமே. உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த துன்பங்கள் விலகிவிட்டது. இனி நடப்பது எல்லாம் நன்மையாகவே இருக்கும். மனதை நல்ல எண்ணங்களால் உழுது கொண்டே இரு. வாழ்த்துக்களை பெற்றால் பயிராய் செழிக்கும். வலிகளை பெற்றால் உரமாகி வளம் சேர்க்கும். மனம்தான் அனைத்திற்கும் காரணம். எந்த அளவு பிறவற்றின் மீது உன் விருப்பங்கள் குறைவாக இருக்கின்றதோ அதே அளவு மனதில் மனநிறைவும் அமைதியும் நிறைந்திருக்கும். கலக்கம் கொள்ளாதே. எவருமே இங்கு சவால்களை எதிர்கொள்ளாமல் வாழ்வில் உயர்ந்தது இல்லை. உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை தடுக்க இங்கு எவருமே இல்லை. சரியான தருணம் வரை பொறுமை காத்துக்கொள். மற்றதை இந்த சாயி பார்த்துக் கொள்கின்றேன். யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் இந்த சாயியிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும். எதற்குமே கலங்காதே. உன் saiappa உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு. பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் அருகில்தான் நான் இருக்கின்றேன் தங்கமே. என் ஆதரவு என்றும் உனக்குண்டு. எதிலும் துணிந்து இறங்கு. வெற்றி உனக்கே. நீ திரும்ப திரும்ப என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம். உன்னுடைய வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது. சரியான நேரத்தில் நான் அதை நிறைவேற்றித் தருவேன். பொறுமையாக இரு. இன்பமயமான வாழ்க்கை எந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது.
உன் துன்பங்கள் முடிந்து விட்டது. இனி எல்லாம் சுகமே. உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது. சந்தோஷமாக இரு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.